V T N Vaigarai Tamil News. ஆன்மீக தேடல். இன்றைய நாள் குறளும் விளக்கமும், நெறி நின்றோர் வாக்கு, THIRUKKOVIL ULA. இன்றைய நாள் ஆவணி எட்டு, வியாழக்கிழமை, தேய்பிறை திருதியை, உத்திரட்டாதி காலை மூன்று பதிமூன்று வரை, சந்திராஷ்டமம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு. மேல்நோக்கு நாள், சுபமுகூர்த்தம், வாஸ்து நாள், மகா சங்கடகர சதுர்த்தி. குறளும் விளக்கமும். மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். விளக்கம்: இவ்வுலகில் வாழும் மக்களுக்கு மனம் நலமுடையதாக இருந்தால் அது செல்வத்தை கொடுக்கும். சேரும் இனம் நல்லதாக இருந்தால் அது செல்வத்தோடு எல்லா புகழையும் கொடுக்கும். நெறி நின்றோர் வாக்கு. இந்த உலகம் பெரியதொரு பயிற்சி கூடம். நம்மை வலிமைப்படுத்திக் கொள்வதற்கே நாம் இங்கு வந்திருக்கிறோம். சுவாமி விவேகானந்தர். ஆலங்குடி குரு பகவானுக்கென்றே தனி சன்னதி கொண்டு விளங்கும் பிரசித்தி பெற்ற கோவில். சுற்றியும் வயல்வெளிகள் நிறைந்த அழகிய கிராமத்தில் ஆலங்குடி குரு பகவான் சந்நிதி அமைந்திருக்கிறது. இன்று வியாழக்கிழமை. குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். எந்த ஒரு ஜாதகத்திலும் குருவின் இருப்பு மிக மிக முக்கியம். இதை வைத்துத்தான் குலதெய்வ அனுக்கிரகமும் முன்னோர் ஆசீர்வாதமும் பெற முடியும் என்று கூறுவார்கள். அத்தகைய குரு பகவானின் அருளை பெற்று உய்வோம். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். இத்துடன் இந்த தொகுப்பு நிறைவடைந்தது. பதிவுகள் உங்களை உடனே வந்து சேர மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.